உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த விஷயத்திலும் முன்கூட்டி அறியும் ஆற்றல் கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் ஒன்றாம் தேதி சுமார் இரண்டு மணிக்கு மேலே புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த குரு சஞ்சாரம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் ஃபேடான வருஷமாகத்தான் இருக்கும். இயற்கை ஜோதிடம் எல்லா ராசிக்குமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வருமுன்னு சொல்லி கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது நல்ல விஷயத்தை வருமுன் சொல்லுவதை விட நெகட்டிவான விஷயங்கள் வருவதற்கு முன் சொல்லிவிட்டால் அந்த நெகட்டிவான விஷயங்கள் தகுந்த மாதிரி நம்மை தற்காத்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே தோல்விகளை நாம் கண்டறிந்து விட்டோம் என்றால் வெற்றிகள் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். நடக்க இருக்கும் நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதை பாசிட்டிவாக மாற்றுவது உங்களுடைய முயற்சியில் தான் இருக்கிறது. நாம் வீழ்வதை எதிரிகள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். மூலம் பூராடம் உத்திராடம் கொண்ட தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மே ஒன்றாம் தேதிக்கு மேல் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறார். எதிர்கிரகமான சுக்கிரன் ஆட்சி செய்யும் ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலம் மிகவும் நெகட்டிவான காலம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்கு இந்த இரண்டு வருடம் ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. தன்னுடைய சுயஜாதகத்தில் குரு பகவான் வீழ்ச்சியாக இருப்பதால் ஒரு சிலருக்கு எந்த நன்மையும் நடந்திருக்காது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு இப்போதான் நிம்மதியாக இருந்திருக்கும். அப்பாடா என்று மூச்சு விடும் பொழுது அதுக்குள்ள நிம்மதி சீர்குலையும் மாதிரி குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய எதிரிகள் ஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள். இவர்களுக்கு எந்த நோய் வந்தாலும் அது நொடிப்பொழுதில் சரியாகிவிடும். நோய்க்கு அஞ்சுவர்களும் அல்ல, பேய்க்கு அஞ்சுவர்களும் கிடையாது இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் கூட ஆண்களைப் போன்று தைரியமானவர்கள். எந்த இடத்திலும் போல்ட்டாக பேசக்கூடியவர்கள். வாழ்வில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் எதை கண்டும் அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள் தான் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் எதிரிகளிடம் மிக கவனமாக இருக்க வேண்டும். எதிர் வீட்டுக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். இதுவரை கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை கட்டிவிடலாம். ஆனால் இனிமேல் மே மாதத்துக்கு மேல் நீங்கள் எக்காரணம் கொண்டு கடன் வாங்கக்கூடாது. புதிதாக யாராவது உங்களிடம் வேலைக்கு வந்தால் கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகத்தான் நீங்கள் அவர்களை சேர்த்தி கொள்ள வேண்டும். வேலைக்கு ஆள் வேண்டுமே என்று அட்வான்ஸ் நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்களிடம் வேலைக்கு வரேன்னு சொல்லி அட்வான்ஸாக பணம் வாங்கினார்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு துரோகம்தான் செய்வார்கள். எதிரிகளுக்கு இது ஒரு சாதகமான காலம். நீங்கள் யாரிடம் பேசினாலும் மிக கவனமாக பேச வேண்டும். எதை செய்தாலும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு போராத காலம் என்றே நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இருந்தாலும் பண கஷ்டம் ஏற்படுமா என்றால் நிச்சயம் பண கஷ்டம் ஏற்படாது. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் ஸ்தானத்தை பார்ப்பார். அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பண கஷ்டம் வந்து விடுமோ என்று கவலைப்பட தேவையில்லை. வியாபாரம் செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லபடியாக வியாபாரமாகும். ஆனால் வேலைக்கு சேர்த்தும் போது ஆளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து சேர்த்தக்கூடாது. அவர்கள் வேலை செய்த வரை சம்பளத்தை கொடுத்து அனுப்பிவிட வேண்டும். அதேபோல் வியாபாரத்துக்கு அதிக முதலீடு செய்வது இந்த வருடத்தில் கூடாது. நீங்கள் அதிக முதலீடு செய்வது என்றால் அடுத்த வருடம் வேண்டும் என்றால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் செய்யலாம், அதுவரை பொறுத்திருக்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் வரை மிக கவனமாக இல்லை என்றால் நீங்கள் குடியிருக்கும் வீட்டுக்கோ நீங்கள் தொழில் செய்யும் கடைக்கோ கொஞ்சம் ஆபத்து வரக்கூடிய காலமாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் வரக்கூடும். தனுசு ராசிக்கு ஏன் இதை எச்சரிக்கையாக சொல்கிறோம் என்றால், தனுசு ராசிக்காரர்கள் உஷாரான ஆளுதான் இருந்தாலும் பேச்சில் இவர்கள் யதார்த்தமானவர்கள். கொஞ்சம் தற்பெருமை பேசுவதால் பல விஷயங்களை இதுவரை இழந்திருப்பீர்கள். வேண்டுமென்றால் உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை இழந்தீர்களோ அந்த விஷயத்தை இழப்பதற்கு முன்னால் கொஞ்சம் தற்பெருமை பேசியிருப்பீர்கள். கொஞ்சம் சிந்தித்துப்பார்கள். நல்ல விஷயமாக இருக்கட்டும் கெட்ட விஷயமாக இருக்கட்டும், எதை எடுத்துக்கொள்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு எல்லாமே நடக்கும். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த வருடம் எந்த விஷயத்தையும் பதட்டம் படாமல் நிதானமாக நீங்கள் காரியம் சாதிக்க வேண்டும். தனுசில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த ஒரு வருடம் மட்டும் என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்லவே கூடாது. நீங்கள் முடியும் சொன்னால் அது முடியாமல் போய்விடும். அதனால் மிக கவனமாக எது செய்தாலும் எது நடந்தாலும் எல்லாம் இறைவன் செயல் என்றே நீங்கள் பேச வேண்டும். ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடம் என்பது விருச்சக ராசியாகும். செவ்வாய் பகவான் வீற்றிருக்கும் ராசியாகும். செவ்வாய் பகவான் வீற்றிருக்கும் ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் மனதைரியம் அதிகரிக்கும். மனதைரியம் அதிகரித்தாலும் மிக விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டும். எப்பொழுதுமே வேகத்துடன் விவேகம் கலந்தால்தான் ஒரு ஆற்றல் பிறக்கும். அந்த ஆற்றலில் நமக்கு பாசிட்டிவ் கிடைக்கும். நிறுத்தி நிதானமாக எதிலும் செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் என்பது பெண்களுக்கு கணவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு கணவரால் யாருக்கெல்லாம் தொந்தரவு ஏற்பட்டு கொண்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் இனி நன்மைகள் ஏற்படும். தனுசில் பிறந்த பெண்களுக்கு கணவன் தானாகவே வந்து எல்லா உதவி செய்து கொடுப்பார். கணவனால் மகிழ்ச்சி கிடைக்கும் காலம். உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்கள் கணவன் சப்போர்ட்டாக இருப்பார். இதுவரை ஏற்கனவே சப்போர்ட்டாக இருந்தாலும் இனி கூடுதலாக உங்கள் மேல் முழு அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் இரண்டாம் இடத்தை பார்வையிடுவார். இரண்டாம் இடம் என்பது வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம். உங்களுக்கு இந்த காலத்தில் ஊக்கம் அதிகரிக்கும், வாக்கும் அதிகரிக்கும். ஆனால் அந்த வாக்கில் கொஞ்சம் நிதானம் வேண்டும். ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இன்னும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் அக்கம் பக்கத்துக்காரர்கள் எப்படா நீங்கள் வீழ்வீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு பாயிண்ட் கிடைக்கும், நீங்கள் எந்த சொல்லில் வீக்காவீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அதேபோல் வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய சக நண்பர்கள் அவர்களும் நீங்கள் என்ன தப்பு செய்வீங்க, உங்களை போட்டு கொடுக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள்.
அதனால் மிக கவனமாக, என்னதான் ஊக்கமாக இருந்தாலும் நீங்கள் ஆக்கமாகத்தான் பேச வேண்டும். இரண்டாம் இடத்தை பார்வை செய்வதால் உங்களின் குடும்பத்தில் மிக சந்தோஷங்கள் மலரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெகு நாளாக என் மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் ஆகவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிக சந்தோஷமான காலம். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும், வாக்கு பலிதமாகும். வாக்கு பலிதமாகும் என்பதற்காக அதிகம் பேசிவிடாதீர்கள், அளந்து பேசுங்கள். ஆக ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் எதிரிகளிடம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவு ஏற்படுமே தவிர மற்றபடி வருமானமோ செல்வாக்கோ சொல்வாக்கோ அனைத்து விதமான சௌரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷங்கள் உங்களுக்கு எல்லளவு கூட குறையாது. உங்களுடைய சந்தோஷம் குறையக்கூடாது என்றால் மிக கவனமாக ஒவ்வொரு சொல்லையும் நீங்கள் பார்த்து பேசினால் உங்களுக்கு எல்லாம் இறைவன் அருளால் நன்மையே நடக்கும் என சொல்லி, தனுசு ராசிக்கு யூடியூபில் ஆகா ஓஹோ என்று சொல்லியிருப்பார்கள். என்னதான் ஆகா ஓஹோ என்று சொல்லினாலும் நெகட்டிவான விஷயத்தை கரெக்டாக எடுத்து சொன்னால் மட்டும்தான் அவர்களால் சிந்தித்து செயலாற்ற முடியும். அதனால்தான் இயற்கை ஜோதிடம் நெகட்டிவை கூட உங்களுக்கு ஓப்பனாக எடுத்து சொல்லி எந்த நிலையிலும் நீங்கள் உஷாராக இருந்து வளமுடன் வாழ வேண்டும் என இறைவனிடம் துவா செய்து எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழுங்கள் என வாழ்த்தி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.